Hi friends, welcome to Yashikar. இன்னைக்கு நம்மளோட வெற்றி வசந்த் அண்ட் வைஷ்ணவி இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் நடந்து முடிஞ்சது. அதே மாதிரி ரிசப்ஷனும் அதுக்கு அடுத்து நடந்தது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் இந்த மேரேஜுக்கு நம்ம விஜய் டிவி ஹெட் எல்லாமும் வந்திருக்காங்க. Creative head, executive head, channel head Balachander sir அவர் வந்திருக்காரு. சந்திரு துரையப்பா அவர் வந்திருக்காரு. கிரியேட்டிவ் ஹெட்டு, எக்ஸிக்யூட்டிவ் ஹெட்டு, இந்த மாதிரி சேனலில் இருக்கிற எல்லா தரப்பில் இருக்கிற ஹெட்டுமே வந்திருக்காங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு. ஹெட் எல்லாம் சேர்ந்து ஒன்றா வந்திருக்காங்க, ஒன்றா ஒரு ஃபோட்டோவில் நின்றுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஆஹ் பாலச்சந்தர், அப்புறம் வந்து நம்மளோட சந்திர துரையப்பா எல்லாருமே இருக்கிறது தெரியும். அக்ஷய் அவர் இருக்காரு. நம்பர் ஒன் சீரியல் அப்படின்னா சும்மாவா? எஸ், நம்மளோட சிறகடிக்க ஆசை நம்பர் ஒன் சீரியலாக போயிட்டுருக்கு. அவர் அந்த ஹீரோவுக்கு திருமணம் அப்படின்னும் போது சேனல்லேருந்து கண்டிப்பாக வந்து தான் ஆகணும். இது வரைக்கும் இந்த மாதிரி சேனலே திரண்டு வந்த மேரேஜ் நான் பார்க்கல. சேனல் திரண்டு வந்தாலுமே இந்த மாதிரி ஹெட்டெல்லாம் வந்து மேரேஜில் கலந்துக்கிட்டது எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன். சுரேந்தர் அவருமே வந்திருக்காரு. இங்கே எல்லாரோடவுமே நம்ம வெற்றி வசந்த் வந்து ரொம்பவே நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லி மூவ் தான். ஆஹ் வைஷுவும் ரொம்ப வருஷமாக விஜய் டிவியில் இருந்துட்டு இருக்காங்க. இந்த பியூட்டிஃபுல் ஜோடிக்கு கல்யாணம் அப்படின்னும் போது சேனல்லேருந்து ஹெட்டு வராமலா எல்லாரும் வந்து ரொம்பவே சிறப்பாக இந்த திருமணம் நடந்திருக்கு. வாழ்த்துக்கள் வெற்றி வசந்த் அண்ட் வைஷ்ணவி.